ஹலோ கைஸ், நான் உங்க இனி. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்கணும்னா ஒரு ஃபேஸ் பேக்கோட ஒரு லிக்விடான ஒரு ஃபேஸ் பேக்கு நம்ம பார்க்கலாம். இது ரொம்ப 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 எஃபெக்டிவ். நான் ஒரு ஸ்கூல் டைம்லேருந்து காலேஜ் டைம் வரையுமே நான் யூஸ் பண்ணியிருக்கேன். அதுதான் உங்களுக்கு காமிக்கிறேன். இது வந்து லைவ் மட்டும்தான், மித்தபடி எந்த ஒரு இதுவுமே இல்லை. என்னோடய ரிசல்ட் வந்தால் நீங்கள் பண்ணுங்கள், இல்லைனா நீங்கள் பண்ணாதீங்க. நம்ம வந்து ட்ரூ கமெண்ட் தான் கொடுக்குறோம், வேறு எதுவுமே இல்லை. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
காலையில் ஜூஸ்க்காக பீட்ரூட்டையும் கேரட்டையும் கட் பண்ணி மிக்சியில் அரைச்சேன். அந்த ஜூஸை குடிச்சிட்டு மிச்ச சக்கை இருக்கும்ல, அந்த சக்கையில் என்னடா பண்ணலான்னு யோசிக்கும் போது தான் சரி நம்மளுக்கு தான் ஒரு க்ரீம் தெரியுமே, அதை பண்ணலான்னு சொல்லிட்டு அந்த சாறை எடுத்துட்டேன். அந்த பீட்ரூட் சாறை எடுத்துட்டு ஆலுவேரா ஜெல் ஒரு ஸ்பூனும் ECapsule வந்து ஒரு ஸ்பூனும் வந்து நம்ம இதில் வந்து மிக்ஸ் பண்ணணும். பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணணும். உங்களால் எவ்வளோ முடியுமோ மிக்ஸ் பண்ணணும். ECapsule and aloe vera gel ஒரு ஸ்பூன் போடணும். எனக்கு வந்து குவான்டிட்டி தெரியும் எவ்வளோன்னு, ஸோ அதனால நான் போட்டுட்டேன். இன்னொன்று வந்து ECapsule, இது வந்து ரொம்ப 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 பவர்ஃபுல்லான க்ரீம்னே நான் சொல்லுவேன்.
நான் எடுத்து வச்சுருக்கேன். என்னென்ன போட்டிருக்கேன்னா beetroot, aloe vera gel, ECapsule இதெல்லாம் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கேன். இதை நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சு யூஸ் பண்ணிங்கன்னா ரொம்ப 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 பவர்ஃபுல்லாக இருக்கும். ஆனால் நான் எனக்கு இப்போ வேணும்னால நான் ரெடிமேடாக பண்ணியிருக்கேன். இது ஒன் வீக் நீங்கள் ஃப்ரிட்ஜில் வந்து ஸ்டோரேஜ் பண்ணி வைக்கலாம். இதை வாங்க போட்டு பார்ப்போமா? இதை வந்து இப்போ ஃபேஸில் அப்ளை பண்ணி பார்ப்போம். இது நல்லாவே க்ரீம் மாதிரி வரணும். ஃப்ரிட்ஜில் வச்சா தான் அது வரும். நான் ஃப்ரிட்ஜில் வைக்கலை, எனக்கு இப்போ வேணும்னுக்காக நான் இன்ஸ்டண்ட்டாக யூஸ் பண்ணுறேன். லைட் கம்மியாக இருக்கனால ரொம்ப டல்லாக தெரியுது. லிப்ஸ்லலாம் நல்லா போட்டுக்கோங்க. ஃபேஸில் அப்ளை பண்ணிட்டேன். இது வந்து ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் கழிச்சு நம்ம வாஷ் பண்ணி பார்ப்போம். ஓகேவா? டாடா, பை பை. ஃபேஸில் நல்லா அப்ளை பண்ணிட்டேன். பண்ணி இது ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் கழித்து நம்ம பார்ப்போம். என் கை எல்லாத்துலேயுமே நான் அப்ளை பண்ணிட்டேன். பார்ப்போம் ரிசல்ட் எப்படி இருக்குன்னு. டுவெண்ட்டி மினிட்ஸ் கழித்து பார்க்கலாம். டாடா. ஃபேஸ் வாஷ் பண்ணிட்டேன், எல்லாமே பண்ணிட்டேன். இன்ஸ்டன்ட் க்ளோ கிடைக்குதா? இதை டெய்லி யூஸ் பண்ண யூஸ் பண்ண தான் நம்மளுக்கு ரிசல்ட் வரும். அட்லீஸ்ட் ஒன் வீக்காவது யூஸ் பண்ணுங்கள், கண்டிப்பாக நம்மளுக்கு ரிசல்ட் வரும். பாருங்க எவ்வளோ க்ளோவாக இருக்கான்னு தெரியுதா? உங்கள் கண்ணு முன்னாடியே தான் நான் கழுவி காமிச்சிருக்கேன் மூஞ்சியை. கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் என்ன வீடியோ வேணும்னு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எல்லோரும் வீடியோ பார்க்குறீங்க, ஆனால் சப்ஸ்கிரைப் பண்ணுறதே இல்லை. நீங்கள் சப்ஸ்கிரைபர் பண்ண பண்ண தான் எனக்கு மோட்டிவேட் ஆகும். Thank you, bye.